Good night, how are you? Night bye, good night, bye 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 bye. எல்லாத்துக்கும் பாய். போயிட்டு நாளை வருகிறேன். விஜய், அப்புறம் புதுசாக வந்தவங்க அனைவருக்கும் பாய். ப்ராப்ளம். ஹாய், நான் உங்கள் சிங்கர். ஹாய்ங்க, ஹாய், உங்கள் சிங்கர். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹாய்ங்க, வணக்கம். ப்ளீஸ் யுவராஜா ஹாய். அப்படி ஒரு லைக், அப்படி ஒரு சப்ஸ்கிரைப். ஓகே ஓகே ஓகே. எதுக்கு இந்த லைவ்லாம் எதுக்காக போடுறீங்க? என்ன பண்றது, நான் வேற இதுல குதிச்சுட்டேன். ஐயோ, இதுல ஆரம்பிச்சுட்டேன். Thank you Jai. ஏப்பா யுவராஜா, பாதி பேர் திட்ட தான் செய்வாங்க. திட்டுங்க திட்டுங்க. எதுக்காகன்னு சொல்ல முடியுமா? எதுக்காகனா எனக்கு கொஞ்சம் வாட்ச் ஹவர்ஸ் கொஞ்சம் வந்ததுன்னா பரவாயில்ல, அப்புறமா நான் போட மாட்டேன். நன்றி வந்து ஊர்வலம் போயிடும் சாய்ந்து கூட ஜீவனோடு சேர்ந்து. கவிதையெல்லாம் சூப்பராக இருக்கிறது. யுவராஜா, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? காசு வரும் வரும், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வரும். Okay okay. காசு வரும், கொஞ்ச நாள் ஆகுப்பா. ம். எப்பா அப்படி பார்த்தா இதுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, லட்சம் கோடி கணக்கான பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் என்ன வீட்டுக்காரர் இல்லாமையா போடுவாங்க? ம். நான் ஒரு டைம் பாஸ்ட்டுன்னு நினச்சி ஜாலின்னு நினச்சி போட்டேன்.
ம் லைவ் போட்டது ஒரு குத்தமா? என் மேலே எந்த தப்பும் இல்லை, சரியா? அதனால நான் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த லைவ்ல என்ன சொல்ல வரீங்க? எதுவுமே சொல்ல வரல. நான் கரெக்டாக இருந்துக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி யாரும் எப்படி பேசி போடுறாங்க அதை பற்றி கவலை கிடையாது. நான் கரெக்டாக இருக்கேன். எங்கள் வீட்டுக்கார் சப்போர்ட் பண்ணுறாரு. அது மீறி பார்த்துக்கலாம். ம். குட் நைட் பா, குட் நைட். அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைவ் போட்டது தப்பு நான் சொல்லலை. <laughs> Okay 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 okay. முடிஞ்சா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? இருமா போ. என்னால் முடியல.